வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தெட்டு மாவட்டங்களில் பதினேழு வகையான சிறப்பு மருத்துவ சேவைகள் இலவசமாக கிடைக்கும் வகையில் நலம் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாம் திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்று சென்னையில் தொடங்கி வைத்தார். சுற்றுலாத்துறை சார்பில் பதினெட்டு கோடியில் முடிவுற்ற ஐந்து புதிய திட்டப்பணிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து இருபதாயிரத்தி ஐநூறு கன அடியில் இருந்து பதினாறாயிரத்தி ஐநூறு கன அடியாக சரிந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான தேசிய திரைப்பட விருதுகளை வென்றவர்களுக்கு கமலஹாசன் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் எழுபத்தி நான்காயிரத்தி முன்னூற்றி இருபது ரூபாயாகவும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை நூற்றி இருபத்தி மூன்று ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இந்திய அரசு புதிய வேலைவாய்ப்பு திட்டமான பிரதான் மந்திரி விகாசித் பாரத் ரோஜ்கர் யோஜனாவை அறிமுகப்படுத்தியுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று உத்தரப்பிரதேசத்தின் வாரணாசியில் இரண்டாயிரத்தி இருநூறு கோடிக்கும் மேல் மதிப்பிலான பல்வேறு மேம்பாட்டு திட்டங்களை தொடங்கி வைக்க உள்ளார். தமிழகத்தில் அரசின் திட்டங்கள் குறித்த விளம்பரங்களில் முதல்வர் பெயர் இருக்கக்கூடாது என்று உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. திருவண்ணாமலையில் முப்பத்தி ஏழு கோடி ரூபாயில் மினி டைடல் பூங்கா அமைப்பதற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். பிரதம மந்திரியின் கிசான் திட்டத்தின் கீழ் விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் இருபதாவது தவணைத் தொகையாக இரண்டாயிரம் ரூபாய் இன்று வங்கிக் கணக்கில் செலுத்தப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் வருகின்ற செப்டம்பர் ஒன்பதாம் தேதி நடைபெறும் என்று இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. வருகின்ற ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மூன்றாம் கட்ட சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. விக நகர் மண்டலத்தில் நாற்பத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நடைபெற்று வரும் வளர்ச்சித் திட்டப் பணிகளை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார். திண்டிவனம் கடலூர் இடையே புதிய ரயில் வழித்தடம் அமைப்பது குறித்து ஆய்வுப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மத்திய ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் தெரிவித்துள்ளார். எழுபத்தி ஓராவது தேசிய திரைப்பட விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் பார்க்கிங் படத்திற்கு மூன்று தேசிய விருதுகள் கிடைக்கப்பெற்றுள்ளது. கவரப்பேட்டை கும்மிடிப்பூண்டி இடையே தண்டவாள பராமரிப்பு பணியின் காரணமாக இன்று பத்தொன்பது புறநகர் ரயில்கள் ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. தமிழகத்தில் இன்று தஞ்சை, திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, கடலூர், விழுப்புரம் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள ஐந்து கூட்டுறவு சர்க்கரை ஆலைகளுக்கு வழங்கப்பட்ட விருதுகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களிடம் காண்பித்து வாழ்த்து பெற்றார் அமைச்சர் ராஜேந்திரன் அவர்கள். தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறையின் கீழ் வேலைவாய்ப்பு பெறுவதற்கு ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு நிறுவனத்திற்கும் இந்திய தொழில்நுட்ப நிறுவனத்திற்கும் இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது.
சென்னை பெருநகர் வளர்ச்சி குழுமத்தின் சார்பில் நான்கு முடிவுற்ற பணிகளை திறந்து வைத்து இருபத்தி ஆறு புதிய திட்டப்பணிகளுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். ஒகேனக்கல்லில் நீர்வரத்து குறைந்ததால் நான்கு நாட்களுக்கு பிறகு பரிசல் இயக்க மட்டும் மாவட்ட நிர்வாகம் அனுமதி வழங்கியுள்ளது. மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தின் கீழ் இதுவரை இரண்டு கோடியே நாற்பத்தி இரண்டு லட்சம் பேர் வீடுகளுக்கு சென்று சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது என்று அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்துள்ளார். வேர்களை தேடி திட்டத்தின் கீழ் பதினான்கு நாடுகளை சேர்ந்த தொண்ணூற்றி ஒன்பது அயலக தமிழ் இளைஞர்களுக்கான தமிழ் பண்பாட்டு பயணத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். சென்னை பறக்கும் ரயில் மெட்ரோ ரயில் இணைப்பு கொள்கை அளவிலான ஒப்புதலை ரயில்வே வாரியம் வழங்கியது. மெட்ரோ ரயிலில் கடந்த ஜூலை மாதத்தில் மட்டும் ஒரு கோடி பேர் பயணம் செய்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மெட்ரோ ரயில் நிலையங்களில் சி எம் ஆர் எல் பயண அட்டைகளை ஒப்படைத்துவிட்டு சிங்கார சென்னை அட்டையை இன்று முதல் பெற்றுக் கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை ஆழ்வார்பேட்டையில் உள்ள இல்லத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடன் வைகோ மற்றும் துரை வைகோ சந்தித்துள்ளனர். பாமக தலைவர் அன்புமணி அவர்கள் ஆகஸ்ட் ஏழாம் தேதி இரண்டாம் கட்ட மக்கள் உரிமை மீட்பு பயணத்தை தொடங்குகிறார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. வருகின்ற ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதங்களில் வழக்கத்திற்கு அதிகமாக மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. நாட்டில் மேற்கண்ட இந்த ஆறு மாநிலங்களில் நான்கு பல்தட ரயில்வே திட்டங்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் தலைமையிலான மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் நலம் விசாரித்தார். உயர்கல்வி நிறுவனங்களில் சேர்க்கை பெற்ற நூற்றி முப்பத்தி ஐந்து அரசு பள்ளி மாணவர்களுக்கு பாராட்டு சான்று மற்றும் மடிக்கணினிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் விஐபி டிக்கெட்கள் ஒதுக்கீடு அதிகரிக்க தேவஸ்தானம் முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டிற்கான அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் முதுநிலை பாடப்பிரிவுகளில் மாணவர்கள் சேர்க்கைக்கான இணையதள விண்ணப்ப பதிவு நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆதிதிராவிடர் பழங்குடியினர் நலப்பள்ளிகளில் பயின்ற மாணவ மாணவிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். தமிழ்நாடு மாநில வாணிபக் கழகத்தின் நாற்பது நபர்களுக்கு பணி நியமன ஆணையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். இந்தியாவிலிருந்து அமெரிக்காவிற்கு ஏற்றுமதியாகும் பொருட்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீதம் வரி விதித்துள்ள டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் இந்த வரி விதிப்பு இன்று முதல் அமலுக்கு வரும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொழில்நுட்ப பணிகள் தேர்விற்கான தேர்வர்கள் முழுமையான சான்றிதழை பதிவேற்றம் செய்ய வருகின்ற பதிமூன்றாம் தேதி வரை கால அவகாசத்தை டிஎன்பிஎஸ்சி அறிவித்துள்ளது.
கடந்த ஜூலை ஒன்றாம் தேதி இலங்கை கடற்படையால் கைதான பதினைந்து மீனவர்களுக்கு ஆகஸ்ட் பதினான்காம் தேதி வரை நீதிமன்ற காவல் விதிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஹஜ் பயணம் செல்வோர் விண்ணப்பிக்க கால அவகாசம் வருகின்ற ஆகஸ்ட் ஏழாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை நலம் விசாரிப்பதற்காக மரியாதை நிமித்தமாக சந்தித்தேன் என்று ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னை மாநகராட்சியின் கீழ் இயங்கும் அனைத்து பள்ளிகளிலும் ஸ்மார்ட் வாட்டர் ஏடிஎம் அமைக்கப்பட உள்ளதாக மாநகராட்சி ஆணையர் அறிவித்துள்ளார். நாற்பத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பிலான காவல், தீயணைப்பு, சிறைத்துறை சார்பில் கட்டப்பட்ட கட்டிடங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார். உயர்கல்வி நிறுவனங்களில் சேர்க்கை பெற்ற நூற்றி முப்பத்தி ஐந்து அரசு பள்ளி மாணவர்களுக்கு பாராட்டு சான்று மற்றும் மடிக்கணினியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். திருத்தணி முருகன் சுவாமி மலை கோவிலுக்கு முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இரண்டாம் மலைப்பாதை திட்டப்பணிகளை செயல்படுத்துவது குறித்து நெடுஞ்சாலைத்துறை கண்காணிப்பு பொறியாளர் நேற்று ஆய்வு மேற்கொண்டார். ஆகஸ்ட் இரண்டாம் தேதி தொடங்க உள்ள நலம் காக்கும் ஸ்டாலின் முகாம்களில் மக்கள் பிரதிநிதிகள் கலந்து கொள்ளவும் பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ளவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஆடிப்பெருக்கை முன்னிட்டு தமிழ்நாடு முழுவதும் ஆயிரத்தி தொண்ணூறு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை கிளாம்பாக்கத்திலிருந்து பல்வேறு ஊர்களுக்கு அறுநூத்தி தொண்ணூறு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டெல்லியில் காவிரி நீர் மேலாண்மை ஆணையத்தின் நாற்பத்தி இரண்டாவது கூட்டம் நடைபெற்றது. இதில் ஆகஸ்ட் மாதத்திற்கான நாற்பத்தி ஐந்து டிஎம்சி நீரை வழங்க கர்நாடகாவிற்கு தமிழ்நாடு வலியுறுத்தியுள்ளது. அரும்பாக்கத்தில் உள்ள யோகா மற்றும் இயற்கை மருத்துவக் கல்லூரிகளில் சேர கால அவகாசம் வருகின்ற எட்டாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.